அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கர்ம வினைகள், கர்மா பரிகாரம் செய்வதால் அது வந்து தீர்ந்துடுமா அல்லது பரிகாரத்தால் அந்த நம்ம கர்மாவை கடக்க முடியுமா அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பொது பலனாக அப்படியே ஜென்ரலா பார்க்கலாம். நம்மளுடைய கர்மா என்பது நம்ம பிறக்கும் போதே எழுதி வைக்கப்பட்டதுதான். நம்மளுடைய முன்னோர்கள் செய்த நல்லது கெட்டது, அவர்கள் வாங்கிய சாபங்கள், அதே போல நம்மளுடைய ஆத்மாவே கடந்த ஜென்மத்துல வாங்கிய நல்லது கெட்டது, வாங்கிய சாபங்கள் அல்லது நல்ல விஷயங்கள், ஆசீர்வாதங்கள், இவற்றையெல்லாம் பேஸ் பண்ணி தான் நமக்கு கர்மா என்பது. அந்த கர்மா என்பது சிலருக்கெல்லாம் வந்து ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி பார்த்தீங்கன்னா பிறந்த காலத்துல இருந்தே நல்ல ஒரு கர்மாவே இருக்கும். சின்ன வயசுல இருந்தே ராயலாவே வாழக்கூடிய சூழ்நிலை, வாழும் காலம் ஃபுல்லாவே ஒரு ராயல் வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சில பேருக்கு பிறந்த வாழ்க்கையில இருந்தே, பிறந்ததுல இருந்தே கஷ்டம், அது வாழ்க்கை முடியிற வரையிலுமே அந்த மாதிரியான இருக்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு ஒரு பிற்பகுதியில முதல்ல கஷ்டம் இருந்தாலையும் ஒரு மிடில் ஏஜ்ல இருந்து ஒரு நல்ல ஒரு வெல் செட்டில்ட் ஆகி ஒரு நிம்மதியா வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சில பேருக்கு முதல் பகுதியில கஷ்டமா இருந்து பிற்பகுதியில வீடு சொத்தெல்லாம் வித்து விட்டு கடன் ஆகி கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு இருக்கும். சோ இந்த கர்மா என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வரும் நம்மளுடைய பிள்ளைகளும் தான் நம்மளுடைய கர்மாவை நடத்தி செல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. அதுதான் உண்மையான விஷயம். குறிப்பா வந்து இதை வந்து நம்ம தீர்மானிக்கிறதுல நம்ம வந்து ஜாதக பொருத்தம் பார்க்கிறோம், பொருத்தம் பார்த்துட்டு திருமணமே செய்யறோம் அப்படின்னா கூட ஏதோ ஒரு வகையில அவர்களால் தீமையோ அல்லது நன்மையோ அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வாழ்க்கை துணைவரால் ஏற்பட்டு விடுகிறது. அதனால வந்து பாதிப்புகள் சில பேருக்கு வந்து வாழ்க்கை துணைவர் நல்லா அமைஞ்சிருக்கும், அதே போல பிள்ளைகள் சரியாக இருக்காது, அவர்களால மன உளைச்சலுக்குள்ளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சில பேருக்கு வந்து அதாவது கணவன் சரியா இருந்தா பொண்டாட்டி சரியில்லை, பொண்டாட்டி சரியா இருந்தாக்க கணவன் சரியில்லைன்ற மாதிரியான ஒரு ஆப்போசிட்டாவே பாத்தீங்கன்னாக்க இந்த திருமண வாழ்க்கை என்பது பெரும்பாலானோருக்கு அமையுது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னாக்க ஏற்கனவே எழுதப்பட்ட விதிதான். அந்த எழுதப்பட்ட விதியை பரிகாரம் செய்வதால் மாற்ற முடியுமா? சோ இது ஆய்வின்படி நான் எடுத்துக்கொள்ளும் போது உண்மையிலேயே பல பேருக்கு அது மாதிரி செய்தவர்களை நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணி அவருடைய ஜாதகத்தை பார்க்கும் போது அவர்களுக்கு திருமண வாழ்க்கையில அதாவது திருமணம் ஆகாமல் லேட் ஆயிட்டு இருக்கிறது அல்லது ரெண்டு தாரம் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கும் போது எப்படியாவது நான் அது ஆயிடுது. அவங்க ஏற்கனவே கேட்டா கூட பாத்தீங்கன்னாக்க நான் ஏற்கனவே செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் செஞ்சுட்டேன், கழிச்சு விட்டாச்சு, வாழை மரத்தை வெட்டி கல்யாணத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டோம், ஆனாலும் இப்பவும் எங்களுக்கு கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, அது மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காங்க. சோ அப்ப என்ன ஆகுது அப்படின்னாக்க அந்த தோஷம் என்பது கழியவில்லை என்பதுதான் இங்க நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அது மாதிரி ஒவ்வொன்றுக்குமே சொல்லலாம், நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷம் என்பதுதான் நம்ம வாங்கி வந்த பாவங்கள்னு அர்த்தம். நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள் வந்து நம்ம வாங்கி வந்த ஆசீர்வாதங்கள் என்று அர்த்தம். சோ அப்போ ஒருத்தருடைய ஃபேமிலியில வந்து தொடர்ந்து சில பேர்லாம் பாத்தீங்கன்னா நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க, பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒண்ணு டிவோர்ஸ்டா இருப்பாங்க, அல்லது நீண்ட காலமா திருமணமே ஆகாம முதிர் கன்னிகளாக இருப்பாங்க, அல்லது ஏதோ ஒரு விடோவரா இந்த மாதிரி ஃபேமிலியில தொடர்ந்து அது மாதிரி வழிவகையாவே இருந்துகிட்டே இருக்கும். அல்லது ரெண்டாம் தாரமா கல்யாணம் பார்க்கப்பட்டு போகக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னாக்க அந்த ஃபேமிலிக்கு இருக்கக்கூடிய பெண் சாபம் என்பது. அந்த பெண் சாபத்துக்கு என்ன செய்யணும், அது உண்மையிலேயே அதை வந்து கழிஞ்சிடுமா அப்படின்ற விஷயத்தெல்லாம் கூட நம்ம இதுல டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ராகுகேது தோஷம், செவ்வாய் தோஷம், முக்கியமா இந்த கலசர தோஷம், இதெல்லாமே நம்ம ஏற்கனவே நம்மளுடைய முன் ஜென்மத்தில் நம்மளுடைய ஆத்மா செய்த தவறுகளால் நிகழ்ந்தவைதான். அதற்கான தண்டனைகளாக தான் நமக்கு அந்த தோஷங்களே நம்ம ஜாதகத்தில் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு உதாரணமா இந்த கலசர தோஷத்துக்கு நாம எடுத்துக்கிட்டாக்க பாத்தீங்கன்னாக்க கலசரம் சார்ந்த விஷயத்தில் நாம வந்து தவறு செய்திருப்போம் கடந்த ஜென்மத்துல, அல்லது கலசரங்களை கெடுத்திருக்கலாம், கலசர வாழ்க்கையில பிரச்சனைகளை நாம் ஏற்படுத்தி இருக்கலாம், சரியான ஒத்துழைப்பு கொடுக்காமல் இருந்திருக்கலாம். அதற்காக அந்த கலசர தோஷம் என்பது இந்த ஜென்மத்துல நாம் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கு. சில பேருக்கு வந்து புத்திர தோஷம், சந்தான பாக்கியம் இல்லாமலேயே இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன காரணம்? கடந்த ஜென்மத்துல வந்து அவர்கள் புத்திரர்களை சரியாக பார்க்காம அவர்களுக்குரிய அந்த கடமையை செய்யாமல் தவறி போயிருக்கலாம், அல்லது குழந்தைங்க மேல இரக்கப்படாம கொடூரமாக இருந்திருக்கலாம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்க இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த ஜென்மத்துல அந்த சந்தான பாக்கியம், புத்திர சந்தான பாக்கியம் இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அது போலதான் ஏற்கனவே கடந்த ஜென்மத்துல ஈவன் அல்லது இதே ஜென்மத்துல கூட இந்த பாம்புகளுக்கெல்லாம் வந்து துன்பம் விளைவிக்கிறாங்க அப்படின்னாக்க அவர்களுக்கு அந்த சர்ப்ப தோஷம் வரும்னு சொல்லுவாங்க. அது வழிவகையா வந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம கேட்டுத்தான ஒரு வகையில யோசிச்சு பார்த்தா அது உண்மையா கூட இருக்கலாம். ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னாக்க நம்ம செய்த வினைகள் அடிப்படையில நமக்கு ஏற்படக்கூடிய தோஷம். இந்த தோஷங்களுக்கு வந்து நம்ம ஒரு இடத்துல ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரோம், பரிகாரம் செய்யறோம், ஆனா ஒரு மன திருப்தி தான். ஆனா உண்மையிலேயே அது கழியுதா அப்படின்னா கிடையாது அப்படின்றதுதான் உண்மை. அதாவது நமக்கு என்ன எழுதி வச்சிருக்கோம், இப்படிப்பட்ட வாழ்க்கை துணைவரை நீ அடைந்து அதனால துன்பப்பட்டு அதற்கப்புறம் அவரை விட்டு பிரிந்து வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணணும்னாக்க நம்ம என்னதான் வாழை மரத்தை வெட்டிட்டு கல்யாணம் பண்ணா கூட அந்த முதல் அப்பவும் அந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். என்னதான் நம்ம வந்து நமக்கு இருதாரம் இருக்கு அப்படின்னாக்க அந்த இருதாரத்தை நோக்கி போகக்கூடிய சூழ்நிலையை நமக்கு ஏற்படுத்தி விடும். நம்ம என்னதான் தோஷங்கள் செய்து அந்த தோஷங்களுக்கு பரிகாரங்கள் செய்து விட்டு கல்யாணம் செய்தா கூட அந்த திருமண வாழ்க்கையில ஒரு சச்சரவுகளோடு வாழக்கூடிய சூழ்நிலை ஒருத்தருக்கு இருக்குன்னாக்க அந்த சச்சரவுகளோடையே வாழ்ந்து கொண்டிருப்பாங்க பாத்தீங்கன்னாக்க. அது ஒரு பக்கம்னாக்க, இன்னொரு பக்கம் சில பேருக்கு ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணி கூட நிம்மதி இல்லாம இருக்கும். ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணி அதுல கூட வந்து பாத்தீங்கன்னாக்க சச்சரவுகள் தொடரும். அதுக்கு காரணமே என்னன்னாக்க கடுமையான அந்த கலசர தோஷங்கள் அல்லது கடுமையான வந்து ராகு கேது அல்லது விதிவிலக்கில்லாத செவ்வாய் தோஷங்கள் இருப்பவர்களுக்கு இந்த மாதிரி திருமணம் வாழ்க்கையில ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையை ஏற்படுத்துது. ஸோ இதெல்லாம் வந்து பட்டுதான் தீரணுன்ற மாதிரிதான் உண்மையான விஷயம். இதுல எப்படி படலாம் அப்படின்றது தான் இங்க முக்கியம். சின்னதா படுறதா பெருசா படுறதா அப்படின்றது தான் இங்க நம்ம பார்க்கிறோம். உதாரணமா வந்து ஒருத்தருக்கு வந்து அடி பண்ணணும், ரத்தம் போகணும், ரத்தம் பார்க்கணும் அப்படின்னாக்க அப்படி ஒரு விதி இருக்கு அப்படின்னாக்க அந்த அன்றைய நாள்ல ஒரு சின்னதா ஒரு ஊசி, குண்டூசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைட்டா ஒரு பிளட் டெஸ்ட் பண்றதுக்கு குட்டியூண்டு எடுப்பாங்க இல்லைங்களா, ஒரு சின்னதா ஒரு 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 துளி ரத்தத்தை பார்த்தா கூட அந்த விதியோட வலிமை வந்து குறைஞ்சிரும். அவர் பார்த்துட்டாரு, விதிப்படி ரத்தத்தை பார்த்துட்டாரு, அவருக்கு உடம்புல ஒரு சின்ன காயம் ஏற்பட்டுடுச்சு, அதனால முடிஞ்சிருச்சு. சோ அப்போ தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போயிடுச்சு. பெரிய வலியோ பெரிய அடியோ பெரிய பாதிப்போ அவருக்கு இல்லாம அந்த சின்ன வலியோட போயிடுது. ஸோ இது எப்படி ஏற்படுது அப்படின்றத இங்க முக்கியமா பார்க்கணும். சில பேருக்கு இயற்கையாவே ஏற்படும். அப்படி பெருசா ஏற்படாம இயற்கையாவே வந்து அன்னைக்கு ஒரு பிளட் டெஸ்ட் பண்றதுக்கோ அல்லது ஒரு சுகர் டெஸ்ட் பண்றதுக்கோ கூட போயிட்டு ஒரு ரத்தத்தை எடுத்திருப்பாங்க. ஸோ அதுலயே வந்து அந்த கர்மா அவருக்கு வரக்கூடிய அந்த பெரிய துன்பம் என்றது அதுலயே போயிடும். சில பேருக்கு வந்து பல்லு வலி வந்து சில அந்த பல்லுக்கு பிடுங்கும் போது கொஞ்சம் ரத்தம் வரும் இல்லைங்களா, அது மாதிரி கூட பாத்தீங்கன்னா அந்த கர்மா போயிடும். ஏதோ ஒண்ணு உடல் நலத்துல சின்ன தொந்தரவு வந்து அதன் மூலம் போகும். சில பேருக்கு தான் வந்து அந்த தொந்தரவு வராம பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடுது. அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்க முக்கியமா இந்த இறை வழிபாடு தாங்க. உங்க குலதெய்வத்தை கெட்டியா பிடிச்சிருக்கீங்க, குலதெய்வத்தோட அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்குன்னாக்க மழை போல வரக்கூடிய துன்பங்கள் கூட பனி போல போகும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது போல உங்களுக்கு அந்த நாள்ல வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு வருதுன்னா கூட அந்த குலதெய்வம் உங்களுக்கு ஒரு பிளட் டெஸ்ட்டோ அல்லது சுகர் டெஸ்ட்டோ எடுக்க வச்சு உங்களுக்கான அந்த பெரிய கர்மாவை நீக்கும். அதே போலதான் இந்த திருமண வாழ்க்கையில வரக்கூடிய அந்த மிகப்பெரிய போராட்டம் பிரச்சனைகளுக்கு நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, அதாவது இரு தாரம் இருக்கு அப்படின்னாக்க ஒரு சிலருக்கு வந்து காதல் ஏற்பட்டு ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டு ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டு பிரிந்து போகும். ஸோ அது ஒரு தாரம் தான் கணக்கு. அப்ப ரெண்டாம் தாரம்ன்ற வாழ்க்கைன்ற மாதிரி தான் ப்ராப்பரா கல்யாணம் பண்ணும்போது அந்த வாழ்க்கை என்பது நல்லாவே இருக்கும். சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆயிடும், அதுக்கப்புறம் கூட சில பேருக்கு அஃபயர்லாம் கூட ஏற்படும். ஒரு நிலையில அது வந்து அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க விதிப்படி அதை வந்து போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. அதே போல அந்த சூழ்நிலைக்கு அவங்க உட்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது ஒரு மேரேஜில் இருக்கிறாங்க, பட் ஒரு அஃபயர்லயும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த இருதாரமும் அந்த கர்மா வந்து போயிட்டே இருக்கிற மாதிரிதான் இருக்கும். அந்த இருதாரம்ன்றது அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுன்ற நான் அந்த இருதாரம் ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு அது ஏற்பட்டுடுது அப்படின்ட்டு. சோ அதே போல பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்குமே பாத்தீங்கன்னாக்கா அந்த கர்மாவை என்பது ஏதோ ஒரு வகையில சின்னதாவோ பெருசாவோ அதை தொடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், அதை அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், அதை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இப்போ நல்ல விஷயம் வருது, ஒரு பெரிய அளவுக்கு வருமானம் சம்பாரிச்சு சொத்துக்கள் சேர்க்கணும்னு ஒரு விதி இருந்தாக அது கொஞ்சமா சேர்த்திக்கிறது கொஞ்சமா விரும்புவோமா? அதை மட்டும் நம்ம நிறைய விரும்புவோம் இல்லையா? ஒரு கஷ்டம் வருதுன்னா நம்ம ஏன் கொஞ்சமா விரும்புறோம்? ஏன்னா அது தாங்க முடியாது என்பதால். அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்க வழிபாட்டு முறைகள் பரிகாரங்கள் செய்தாலும் நம்மளுக்கு அந்த குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த குலதெய்வத்தினோட அருள் மட்டும் இருந்துச்சுனாக்க நிச்சயமா எந்த ஒரு பெரிய துன்பம் இருந்தாலும் அவற்றிலிருந்து விடுபடலாம் என்பதுதான் முக்கியமான பரிகாரமே. இதுக்கு இதுக்கான சொல்யூஷனே அங்கதான் இருக்கு. அதே போல நல்ல எண்ணம், மத்தவங்களை கெடுக்காம இருக்கிறது. இந்த ஜென்மத்திலேயாவது நம்ம எந்த தவறும் மனசறிஞ்சு நம்ம தவறு செய்யாம மத்தவங்க மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியோட இருக்கக்கூடியது, மத்தவங்க மேல பொறாமப்பட்டுக்கிட்டு அவங்கள வந்து கரிச்சி கொட்டுறது அல்லது அவங்களுக்கு துன்பம் விளைவிக்கிறது, அவங்களுக்கு மனசறிஞ்சி நம்ம யாரையும் மனசு புண்படும்படி நடந்துக்காம இருக்கிறது. அதாவது நமக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ கூட மனசு மத்தவங்களுடைய மனசை புண்படுத்தக்கூடாது, அதுதான் அங்க முக்கியம். காயப்படுத்தும் போது அந்த காயம் ஆறாத வடுக்களையும் அவங்க மனசுல அவங்க வருத்தப்படக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் நமக்கு அது ஒரு பாவமா வந்து சேருது. அதனால அந்த மாதிரியான விஷயங்களும் இந்த ஜென்மத்துல நாம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் செய்யாம இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்றது கூட நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆத்மாவையும் நல்ல ஒரு கர்மாவையும் நல்ல பதிவுகளையும் நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தி தரும். Happiness life very very important. நம்ம பதிவுகள் வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பியா ஒரு நல்ல விஷயத்தை செய்து நல்லதை ஆசைப்பட்டு நல்லதுக்காக பெற்று அதை வந்து ஸ்டோர் பண்ணணும்னு வச்சுக்க, இதுதான் அடுத்த ஜென்மத்துல நமக்கு ஒரு நல்ல கர்மாவா நமக்கு வர்றது. நாம வந்து எப்ப பாரு துன்பப்பட்டு துக்கங்கள் பட்டு அதே போல காழ்ப்புணர்ச்சியோட அல்லது பொறாமையோட பேராசையோடயே வாழ்ந்து அந்த எண்ணங்களாலேயோ ஒருவன் மறைந்து விடுகிறான் என்றால் அந்த கர்ம பதிவு என்பது அவனுடைய ஆத்மாவுல அதுதான் இருக்கும். அடுத்த பிறவி எடுத்தாலே அதே அதே மாதிரிதான் இருக்கும். அப்ப லைஃப்ன்றது ஒரு போர்க்களம் மாதிரிதான் இருக்கும். மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்து மற்றவங்களுக்கு உதவி செய்து அல்லது நல்லது உதவி செய்ய முடியலனா கூட உபத்திரம் கொடுக்காம இருந்து நல்லது செய்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்து ஹாப்பியா சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு மனிதனுடைய ஆத்மா என்பது மறையும் போது அந்த நினைவுகளோடையே மறைகிறது. அப்ப அடுத்த பிறப்பிலும் பாத்தீங்கன்னா அது நல்லா அதே போல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நோக்கியோ சந்தோஷமான உடலை நோக்கியே போய் அது அமைந்து அங்க சந்தோஷமாக வாழ்கிறது. இதுதான் பேசிக்கா நான் புரிந்து கொண்டது. இது வந்து எனக்கு தெரிந்த விஷயத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு பொதுவா சொன்ன கருத்து தான். இந்த பெண் சாபத்தை பத்தி சொல்லியிருந்தேன். இந்த பெண் சாபத்திற்கு நாம என்ன செய்யணும்னாக்க முக்கியமா சுமங்கலி பெண்கள், குறிப்பா சுமங்கலி பெண்கள் ஒரு நூறு பேருக்கு வந்து நம்ம மாங்கல்யம் வாங்கி தரணும். மாங்கல்யன்றது குறைந்தபட்சம் நம்ம கயிறாவது மாங்கல்யம், அந்த மஞ்சள் ஒரு தட்டுல மஞ்சள் குங்குமம் மாங்கல்யம், ஒரு புடவை, ஒரு ஜாக்கெட்டு, அதாவது நம்ம நூறு பெண்களுக்கு தானமாக கொடுக்கும் போது அந்த பெண் சாபத்திற்கு ஒரு வழி கிடைக்கும். அதே போல திருமணமே ஆகல அப்படின்றவங்க கூட ஒரு ஆறு பேருக்காவது நீங்க வந்து அந்த மாங்கல்யம் கொடுத்து அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு வந்து ஒரு வெண்மை நிறமுள்ள தயிரோ அல்லது மோரோ அல்லது பாலோ கொடுத்து அவங்களுக்கு வீட்டுல வர வச்சு அவங்க கிட்ட இந்த பொருட்களை கொடுத்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கும் போது கூட சுமங்கலி பூஜை அதுதான். அப்போ வந்து அவங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். அதே போல திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளோடையே இருக்கிறாங்க, கருத்து வேறுபாடோடையே இருக்கு அப்படின்னாக்க, அப்படி கருத்து வேறுபாடோடையே இருக்கிறவங்க மீண்டும் ஒரு முறை அவர்களை அந்த ஜோடிக்குள்ளேயே மறுத்தாலி ப்ராப்பரா திருமணம் போன்றே ஒரு நாளை குறிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதோ அந்த மறுத்தாலி கட்டிக்கிட்டாக ஓரளவுக்கு அந்த தோஷத்தோட வலிமையை குறையக்கூடியதாக இருக்கும். அதுதான் நான் சொல்றது. அதாவது பெரிய துன்பம் வருதுன்னா அது ஒரு சின்ன அட்டன் பண்ணி நம்ம அதை கழிக்கிறதுக்கான சூழ்நிலை. இது அந்த குலதெய்வத்தோட அருளும் ஆசியும் நமக்கு இருக்கணும். இந்த தாந்திரிக பரிகாரம் கூட நமக்கு ஒர்க் அவுட் ஆகணும்னாக்க இந்த இறைவனுடைய அருளும் ஆசியும் இருந்தாக கண்டிப்பாக நமக்கு அந்த வெற்றி என்பது கிடைக்கும், பெரிய பாதிப்பு என்பது இல்லாம இருக்கும். அதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னாக்க, பேசிக்கலா நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு ரெகுலரா கடைபிடிக்கணும். அல்லது குறைந்தபட்சம் கோயிலுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு முறையோ வாரத்துக்கு ஒரு முறையோ நம்ம குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறதெல்லாம் செய்யணும். அதே போல நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் மனசார வழிபாடு செய்யுங்க, அதுவே நன்மையை கொடுக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.